ஜெய் வாங்க. ஹாய், இரவு வணக்கம் ஜெய். ஹார்ட் அனுப்பிச்சுடுறது யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. தமிழ்ச்செல்வன் வாங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோங்க, சாப்பிட்டோங்க, இப்போ தான் சாப்பிட்டோம். Like done one hour. Thank you, thank you Tamilselvan. Prakash வாங்க. ஹாய், இரவு வணக்கம் பிரகாஷ்.
லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் உறவுகளே. ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. உங்கள் ஒர்க் எல்லாம் எப்படி போகுது? நல்லா போகுதா? சூப்பராக போகுதுங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. வேல்முருகன் வேலைக்கு போயிட்டாரா? இங்கே தான் இருக்காரா? போயிட்டுருக்காங்க, வேலைக்கு போயிட்டுருக்காங்க. நைட்டு ஒர்க்கா? டவுனில் போய் என்னங்க நைட்டு ஒர்க்கு? போயிட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எங்கள் ஊர்லேயே வேலை பார்க்குறாரா? ஆமாம், கும்பகோணத்தில் பார்க்குறாங்க அவங்களும். ரெண்டு பேருமே ஒன்றா தான் போயிட்டு ஒன்றா தான் வருவோம். இனிமேல் அங்கெல்லாம் போக வேணாம்னு நிப்பாட்டியாச்சு.
Okay, super. Thank you, thank you Tamilselvan. Good night, sweet dreams. Okay okay Tamilselvan. எனக்கும் தூக்கம் வருது. உட்காந்துட்டு மொபைலை பார்க்க முடியல, தூக்கம் வரும். நானே லைவ்ல இருக்க போய் தூங்கி தூங்கி விழுவுறேன். உங்கள் பெயர் என்ன? ஈஸ்வரிங்க என்னோட பேர். லைக் போடுங்க நண்பர்களே, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. லைக் போட்ட உள்ளவங்களுக்கு நல்ல thank you. எந்த ஊர்? அரியலூர், அரியலூர். சுரேஷ் வாங்க. சென்னை மயிலாப்பூர். சென்னை மயிலாப்பூருங்களா? Okay okay okay, thank you thank you. Like போட்டிங்களா? Okay, thank you.
என்ன
சும்மா கூட
என்ன?
போய் அங்கே கீழே அப்பாட்ட போய். லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. லைவ்ல இருக்க அனைத்து உறவுகளும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உறவுகளே. சாப்பிட்டீங்களா? ஆ, சாப்பிட்டாச்சு சுரேஷ். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
டைமிங் என்ன டைமிங்? இப்போ தான் சாப்பிட்டோம்ப்பா. சாப்பிட்டு தான் லைவ் பண்ணேன். கரெக்டாக 8:45க்கு என்னமோ சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இப்போ கரெக்டாக மணி 9:30. என்ன சொல்கிறீங்க சுரேஷ்? எனக்கு புரியலை.